இரட்டலைக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று இறையரங்குப்பி உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த தொகுதியில பல பேர் சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க எண்ணி பாருங்க, இவ்வளவு கூட்டத்துக்கு பிறகுமா அவர் வெற்றி பெற போறாங்க. இங்க குழுமி இருக்கிற கூட்டமே அண்ணா திமுக வெற்றிக்கு அடித்தளம் வைத்தது. இங்கே ஒரிஜினல் அண்ணா திமுக நம்ம வேட்பாளர் நாராயணசாமி. இப்ப ரெண்டு பேர் போட்டிடுறாங்கல்ல, திமுக ஒருத்தர் போட்டிடுறார். அவர் எந்த கட்சியிலிருந்து போனவரு? யார் அடையாளம் காட்டினாங்க? நீங்க அடையாளம் காட்டினீங்க. உங்களுடைய ஓட்டு போட்டதுனாலதான் இன்றைக்கு அவர் எம்எல்ஏ ஆனாரு, எம்பி ஆனாரு. அதனால திமுக சேர்த்திக்கிட்டாங்க, சீட்டு கொடுத்திருக்கிறாங்க. ஆக உங்களுடைய உழைப்பால் எம்எல்ஏ ஆனாங்க, உங்களுடைய உழைப்பால் எம்பி ஆனாங்க. இதை மறக்கலாமா? மறக்கின்றவர்களுக்கு இந்த தேர்தலிலே தோல்வி என்ற தண்டனை நீங்க கொடுக்க வேண்டும். இன்னொருவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து நிற்கிறார். அவர் எங்கிருந்து போனாரு? இங்கிருந்து தானே போனாரு. நீங்க தானே ஜெயிக்க வச்சீங்க. அப்புறம் எதுக்கு போனாரு? அவருக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடம் போட்டுங்க. அண்ணா திமுக இரட்டலைக்கு யார் துரோகம் செய்கிறார்களோ அவருக்கு தகுந்த தண்டனையை தேர்தலில் கொடுங்க. ரெண்டு பேருமே அண்ணா திமுகவில் உங்களுடைய உழைப்பை வாங்கி, உங்களுடைய ஓட்டுகளை வாங்கி, இரவென்றும் பகலென்றும் பாராம நீங்கெல்லாம் ரத்தத்தை வீர்வியா சிந்தி உங்களுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு அவர்களை ஜெயிக்க வச்சு உங்களுக்கு நன்மை செய்வான்னு பார்த்தா உங்களுக்கு நன்மை செய்யல, அவங்களுக்கு பதவி வர்றதுக்கு இன்னைக்கு திமுக ஒருத்தர் போய் சேர்ந்துட்டாரு, ஒருத்தர் குக்கரை தூக்கிட்டு அலைகிறாரு. இது நியாயமா? ஏங்க இத்தனை பேரும் கட்சியில் இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் ஏதாவது பதவியில் சுகத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? அனுபவிச்சிருக்கீங்களா? நானும் உங்க மாதிரி ஒரு தொண்டை, இங்கிருந்து தான் நான் வந்தேன். இதே மாதிரி தலைவர்கள் பேச்சை கேட்டு கைதட்டி இங்கே வந்தேன். உங்களுடைய கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனை எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உங்களோடு இருந்து கலந்து நான் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறேன் உங்களால். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி உடையவர்களாக இருந்தா இங்கேயே இருந்திருக்க வேண்டும். தீய சக்தி திமுக என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணா திமுக துவக்கினார். எந்த தீய சக்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒதுக்கினாரோ அங்கே போய் இன்றைக்கு சேர்ந்து கொண்டு அண்ணா திமுக எதிர்த்து போட்டியிடுகிறார். இது நியாயமா? சொல்லுங்க, நியாயமா? அப்ப அவர்களுக்கு தேர்தலில் சரியான பாடம் புகட்ட வேணும்ல.
அது மட்டும் இல்ல, இன்னொருவர் 14 ஆண்டு காலம் இல்லவே இல்லை. 14 ஆண்டு காலம் எங்க போனான்னே தெரியல. 14 ஆண்டு காலம் வராம இப்போ பதவிக்காக உங்களை வந்து பார்க்கிறார். நாங்க அப்படி இல்லை, ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் சேவை செய்வதில் தொடர்ந்து நாம் இருக்கிறோம். நீங்களும் அப்படியா போனீங்க? நீங்களும் அப்படி போனீங்களா? அப்படி எதிர்பார்த்தீங்களா? இந்த கட்சி தான் வேணும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, அம்மா உயிரை கொடுத்து கட்டி காத்த கட்சி, இருவரும் தலைவர்கள் நமக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் உருவாக்கிய கட்சியை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று இங்கே என் முன் நின்று இன்றைக்கு வேகமாக இன்றைக்கு உங்களுடைய முகத்திலே ஆரவாரத்தோடு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மையான விசுவாசம். புரட்சி தலைவருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மாண்பு அம்மா அவர்களுக்கும் காட்டுகின்ற உண்மையான விசுவாசிகள் இங்கே இருக்கின்றீர்கள். தன்னுடைய சுயநலத்திற்காக அதிகாரத்திற்காக இன்றைக்கு கட்சி மாறி போனவர்கள் எங்கே இருந்தாலும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள் அவர்களுக்கு உரிய தண்டனையை உங்கள் மூலம் தேர்தலிலே வழங்குவார்கள், வழங்குவார்கள். நானும் ஒரு கிளை செயலாளர் இருந்து வந்தேன். உங்களை போல கிளைக்கழகத்தில் சிலுவம்பாளையம் கிளை என்ற அந்த கிளையில் 1974ஆம் ஆண்டு நான் கல்லூரியில் படிக்கின்ற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக நான் பொறுப்பேற்று இன்று வரை கழகத்துக்கு சுமார் 50 ஆண்டு காலம் கட்சியில உழைத்து படிப்பு ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, உங்களால் முதலமைச்சர், உங்களால் பொதுச் செயலாளர். அண்ணா திமுகவிலே விசுவாசமாக இருந்தால் உங்களுடைய வீட்டு கதவை தட்டி ஆண்டவன் என்ற இருவரும் தலைவர்கள் உங்களுக்கு அருளாசியோடு பதவி வழங்குவாங்க. வேற எந்த கட்சியாவது கிடைக்குமா? வாங்க முடியுமா? இப்ப நாராயணசாமி அண்ணா திமுக இருக்குங்காட்டி தான் அவருக்கு சீட்டு கிடைச்சது. இன்றைக்கு வேற கட்சியில சாதாரண ஒரு தொண்டனா ஒரு பொறுப்பாளரோ வேட்பாளர் ஆக முடியுமா? நீங்க நம்ம வேட்பாளரையும் பாருங்க, திமுக வேட்பாளரையும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரையும் பாருங்க. இந்த ஊடக நண்பர்கள்லாம் கேட்டாங்க, ஏங்க உங்க கட்சியில மூத்த தலைவர்கள்லாம் இல்லையானா? ஏன் மற்றவங்களுக்கு கொடுத்தா ஆகாதா? இங்க நிக்கிறவங்களா ஆகாதா? நான் கேட்டேன், ஏன் இவரெல்லாம் உழைக்கலையா? ஒன்றிய செயலாளர், கட்சியில உழைக்கிறவங்க, கட்சிக்கு பாடுபடுறவங்க, கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறவங்க, அவர்களுக்கு கொடுப்பதில் என்ன தவறு? என்ன ஏற்கனவே பிரபலமானவர் கொடுத்த என்ன பயன்? அவர் போய் பார்க்க முடியுமா? நாட்டு மக்களுக்காக போராடி திட்டங்களை வாங்கி தராங்களா? இல்லையே. அவருடைய சுய லாபத்திற்காக, அவருடைய சொந்த லாபத்திற்காக அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு அதிகாரத்துக்கு வந்து பயனடைவதற்காக போட்டியிடுகின்றார்கள். நம்முடைய வேட்பாளர் அப்படி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் மக்களுக்காக உழைப்பதற்காக போட்டியிடுகின்றார்கள். ஆகவே இந்த தேர்தலில் பல விதமா பேசுறாங்க. ஒருத்தர் பேசுறாரு, தம்பி ராஜ், ஒருத்தர் ரெடியா, ஒருத்தர் பேசுறாரு, அமமுக சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தார், கூட்டணி அமைக்கிறது வந்து எப்படி செய்தியாளர்கிட்ட பேசுற நீங்களே பாருங்க, நீங்களே எல்இடியில பாருங்க, அப்படியே கோருங்கப்பா, கொஞ்சம் எல்இடியில போடப்பா தம்பி, கொஞ்சம் அமைதியா இருக்கு.
எந்த நிர்வாகி வந்தார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா, எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற களத்துல விழுவுறதுக்கு போக மாட்டாங்க. பிஜேபி நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட தமிழ்நாட்டுல அவங்க வேணா டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், இங்க வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி. அதான உண்மை. அந்த கட்சியோட போய் நாங்க என்னமோ ஆள் அனுப்பணும். அதாவது பிஜேபியை எங்க, அதாவது பல நாட்களுக்கு முன்பு தினகரனின் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறாங்க. கரெக்டா? எந்த நிர்வாகி வந்தார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா, எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற களத்துல விழுவுறதுக்கு போக மாட்டாங்க. பிஜேபி நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட தமிழ்நாட்டுல அவங்க வேணா டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், இங்க வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி. அதான உண்மை. அந்த கட்சியோட போய் நாங்க என்னமோ ஆள் அனுப்பணும். அதாவது பிஜேபியை எங்க, அதாவது பல நாட்களுக்கு முன்பு தினகரனின் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறாங்க. கரெக்டா?
ஏங்க இப்படி சொல்லிட்டு இப்ப போய் கூட்டணி சேர்ந்திருக்காரு. ஆக பச்சோந்தி தான் கொஞ்ச நேரம் கழிச்சு நிறம் மாறும். ஆனா இவர்கள் அடிக்கடி நிறம் மாறுகின்றவர்கள். இவர்களை நம்பி நீங்க ஓட்டு போட முடியுமா? போட முடியுமா? 14 ஆண்டு காலம் நாங்க வரல, இப்பதான் வந்திருக்குங்கிற. இத்தனை நாள் எங்க போனேன்? இந்த மக்கள்லாம் ஏன் நீங்க வந்து பார்க்கல? இந்த மக்களுக்கு கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் ஏதாவது வந்து பத்து கேட்டீங்களா? அப்படி கேட்டிருந்தா ரைட், வாஸ்தவம். ஆக 14 ஆண்டு காலம் மக்களை பார்க்காத ஒருவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? கிடையாது இல்ல. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அவ்வப்போது அவர்களுக்கு தேவையான நேரம் வருகின்ற பொழுது கூட்டணி அமைப்பாங்க, அது அவர்களுடைய எண்ணம். ஆனா மக்கள் அப்படி இல்லை. யார் மக்களுக்கு நன்மை செய்கிறார்கள் என்று சிந்தித்து பார்த்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள்.
ஆக திமுக நிற்கிற வேட்பாளருக்கும் குக்கர் நிற்கிற வேட்பாளருக்கும் இந்த தேர்தலில் டெபாசிட் இழக்கிற அளவிற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சவர் திரு வி.டி. நாராயணசாமி அவர்களுக்கு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்னைக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். முழுக்க முழுக்க விவசாய பணிகள் நம்பித்தான் இந்த மக்களுடைய வாழ்க்கை தரமே வாழ்வாதாரமே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இந்த விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற மக்களுக்கு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது முல்லை பெரியார் அணை அதனுடைய நீர்மட்டம் 136 இருந்து 142 அடியா உயர்த்தினாங்க. அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் அணையை பலப்படுத்தி அந்த 142 இருந்து 152 அடியா உயர்த்த வேணும். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 142 அடியா 152 அடியா உயர்த்துவதற்கு நாங்க டெண்டர் விட்டு பணிகள்லாம் துவக்கணும். ஆனா கேரள அரசாங்கம் நம்முடைய அதிகாரிகள் அந்த கரை ஓரமாக இருந்த அந்த முல்லை பெரியார் அணை நீர்த்தேக்கத்தில் கரை ஓரமாக இருந்த மரங்கள்லாம் வெட்டும் போது அவர்கள் மீது வழக்கு போட்டு வழக்கு நடக்குது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேனி மாவட்டம் இதோட இந்த தென் மாவட்டத்தில் 5 மாவட்டங்களுக்கு நீர் ஆதாரமாக இருப்பது முல்லை பெரியார் அணை.